ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பார்த்த உடனே இது என்னன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. பார்க்காதவங்களுக்கு சொல்கிறேன், இது பேர் விளாம்பழம். நம்ம ஊரில் எத்தனையோ சீசனல் ஃப்ரூட்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் எப்படியாவது வருஷத்துக்கு ஒன் டைமாக சாப்பிட்ருப்போம். நான் இந்த விளாம்பழத்தை பார்த்தும் சாப்பிட்டும் ரொம்ப வருஷம் ஆச்சு. ஜென்யூனாக சொல்லணும்னா சின்ன குழந்தையா இருக்கும் போது இதை சாப்பிட்டேன் நான். இது பெரிய சைஸில் கிடைக்கும். ஒரே ஒரு விளாம்பழம் வாங்கினா 4-5 பேர் சாப்பிட்றலாம். இப்போ அப்படி இல்லை, குட்டி குட்டியாக தான் கிடைக்குது. இது யாருடைய ஊர் சைட்லலாம் ஈஸியாக கிடைக்குன்றதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. துரியன் ஃப்ரூட்ல எப்படி ஒரு பேட் ஸ்மெல் அடிக்குமோ அதே ஸ்மெல் தான் இதுலேயும் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. வெல்லமோ இல்லை சுகரோ போடாமல் இதை கண்டிப்பாக சாப்பிடவே முடியாது. இந்த ஃப்ரூட்ஸுக்கு சுத்தமாக டேஸ்ட் கிடையாது. உங்களுக்கு வேணும்னா உப்பு மிளகா பொடி கூட போட்டு சாப்பிட்டுக்கலாம். இதோட பெஸ்ட் காம்பினேஷன் சுகர் தான். நிறைய சுகர் போட்டு நல்லா பெரட்டி சாப்பிட்டு பாருங்க, செம்மையா இருக்கும். இந்த பழத்தை இதுவரை பார்த்ததே இல்லை. இதோட டேஸ்ட் சுத்தமாக ஐடியாவே இல்லைன்றவங்களுக்கு சொல்றேன். இதை நீங்க சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே இழந்த பழம் சாப்பிட்ட ஃபீல் கிடைக்கும். இந்த விளாம்பழத்தை பார்க்கும்போது எங்க பூட்டிமா சொன்ன பழமொழி தான் எனக்கு ஞாபகம் வருது. விட்டதடி ஆசை விளாம்பழத்து ஓட்டோட. இதோட மீனிங் யாருக்கா தெரிஞ்சுன்னா கண்டிப்பா என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க.